கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் 3வது அதிகாரம் 6ஆம் வசனம், உன்மேல் தீட்டானவைகளை எறிந்து உன்னை கனவீனப்படுத்தி உன்னை வேடிக்கையாக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இந்த அதிகாரம் நினிவேயினுடைய மக்களினுடைய குறைபாடுகளும் அவர்களுடைய தவறான பழக்க வழக்கங்கள் என்ன என்பதையும் எடுத்துரைக்கின்ற ஒரு அதிகாரமாக இருக்கின்றது. இந்த நினிவேயினுடைய மக்களினுடைய செயல்பாடுகள் எவ்வளவு மோசமாக இருந்தது என்பதையெல்லாம் தெளிவாக இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது நமக்கு புரிந்து கொள்ள முடியும். நாகூம் தீர்க்கதரிசியே நினிவேயினுடைய பாரம் என்று இந்த புஸ்தகத்தை ஆரம்பித்து அவர் எழுதுகிறார். அவர் எழுதும்போதுதான் இந்த 3வது அதிகாரத்திலே அவர்களுடைய ஒவ்வொரு அந்தரங்க அல்லது வெளியரங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கிறது என்பதை எழுதுகிறார். அப்படி எழுதும்போதுதான் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, உன்மேல் தீட்டானவைகளை எறிந்து உன்னை கனவீனைப்படுத்தி உன்னை வேடிக்கையாக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, வேசித்தனங்களினாலும் வஞ்சகத்தினாலும் சூனியங்களினாலும் மோசமான காரியங்களை செய்து கொண்டிருந்த நினிவே மக்களுக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிப்பின் செய்தி என்ன? உன்னை வேடிக்கையாக்கி போடுவேன். என்னே எமையா கேட்பான், ஏன் அந்த ரங்கத்துல நான் எப்படி இருந்தால் என்ன? இன்னைக்கு வெளியரங்கமான ஷோ காட்டிக்கொண்டு அந்த ரங்கத்திலே கீழ்த்தரமான செயல்பாடோடு அலைகிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள், நினிவேயின் மக்களை போல. ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? உன்னை வேடிக்கையாக்கி போடுவேன். தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை துணிந்து தொடர்ந்து துணிகரமாக செய்கின்றவர்களாக நாம் காணப்படுவோமே என்றால் ஒரு நாள் வேடிக்கை பொருளாக மாறுவோம் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நம்மை சரி செய்து கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் வேடிக்கையாக்கப்படக்கூடியவர்களாய் மாறாதபடி உமக்கு உகந்தபடி எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நீர் எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.